மோடிக்கு மிகப்பெரிய மரண அடியை ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. அது அதோட நிக்கல, மோடியினுடைய கைப்பாவையாக செயல்படக்கூடிய இடி அமலாக்கத்துறைக்கும் பல் பிடுங்கப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்றம், ஒரு மாநிலத்தினுடைய உயர்நீதிமன்றம் இத்தனை அதிரடியான ஒரு தீர்ப்பை கொடுக்கும் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல. முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் இது பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். He is out on bail. அதை விட மிக முக்கியமானது, அரசியல் ரீதியாக அவர் பேசியிருக்கிறார். இந்தியா முழுக்க அமலாக்கத்துறை நினைத்தவர்களை எல்லாம் யாரை வேணா கைது பண்ணுவோம், எப்போ வேணாலும் கைது பண்ணுவோம், கைது பண்ணி மிரட்டி பிஜேபிக்கு வரியான்னு கேட்டுட்டு வந்தால் அந்த வழக்கை அப்படியே கொண்டு போய் ஃப்ரீசரில் போட்டுருவோம், வரலன்னா அதை வச்சு அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், அவர் விசாரிப்பார்னு கொண்டு போய் அவரை நாங்கள் ஜெயிலுக்குள்ளே வச்சிருப்போம். இடி மட்டும் இல்லை, அடுத்து சிபிஐ வந்து அரெஸ்ட் பண்ணோம், ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போதே மறுபடியும் கைது நடக்கும், மறுபடியும் விசாரணை நடக்கும். இப்படி காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எல்லோரையும் மிரட்டுவதற்கு ஏவல் துறையாக இருந்த இடியையும் அதை ஏவி விட்ட மோடிக்குமான முதல் செக் பாயிண்ட் அப்படிங்கிறது சட்ட ரீதியாக இன்றைக்கு அது எல்லாவற்றையும் உடைத்து போடக்கூடிய வேலையை உயர்நீதிமன்றம், ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் செய்திருக்கிறது. அதனுடைய பின்னணி, இனிமேல் மோடியினுடைய ஆட்டம் என்னவாகும், அமலாக்கத்துறையினுடைய எதிர்காலம் என்னவாகும் என்கிற கேள்விகளை எல்லாம் விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ஜார்க்கண்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் ஹேமந்த் சோரன் இன்றைக்கு வெளியில் வந்திருக்கிறார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு நாட்களாகவே அதுதான் செய்தி. ஏன்னா அமலாக்கத்துறை சட்டம் அவ்வளவு ஷார்ப்பானது, அது அவ்வளவு இதானது, மோடி அரசு அதை சட்ட திருத்தம் பண்ணி யாரையும் வெளியில விட மாட்டாங்க அப்படின்லாம் பலரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி ஒருவரின் மீது எந்த குற்ற நீதிமன்றம் ஹேமந்த் சோரனை ரிலீஸ் பண்ணி இருக்குங்க, பெயிலில் தான் அமைச்சிருக்கு, உடனே அவர் விடுவிக்கப்பட்டு விட்டாரான்னு இப்போ அடுத்து கிளம்பி வருவாங்க. பெயில் கூட கொடுக்கக்கூடாது, அப்படிப்பட்ட சட்டம் ஈடின்னு சொன்னீங்கல்ல, அதை உடைச்சி ஒரு நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது என்று சொன்னால் அமலாக்கத்துறை எவ்வளவு பழிவாங்க பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கோர்ட் குறிப்பிட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்ம முதல்ல அந்த நியூஸை பார்த்துடலாம். என்ன அப்படின்னா, லைவ்ல அன்னைக்கே ரிப்போர்ட் பண்ணுச்சு, no ground to believe Hemant Soren is involved in the money trail அப்படிங்கிறது தான் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கிறது. உங்களால் ஒரு ஆதாரத்தை கூட கொண்டு வர முடியல. ஹேமந்த் சோரன் பணத்தை லஞ்சமாக வாங்கி, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை பயன்படுத்தி அவர் அதை நிலமாக வாங்கி கருப்பு பணத்தை சேர்த்து அதை வாங்கினாருங்கிறதுக்கு உங்களால் நிரூபிப்பதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை அப்படின்னு அவர்கள் வெளிப்படையாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே லைவ்ல இருக்கிறத பார்ப்போம். No reason to believe Hemant Soren was guilty of money laundering, Jharkhand High Court in former C M's bail order அப்படின்னு குறிப்பிடுறாங்க. என்னெல்லாம் போட்டாங்க தெரியுமா? வீட்டில் கலர் டிவி வாங்கி வச்சுட்டாரு, ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கி வச்சுட்டாரு. ஏங்க, ஒரு சீஃப் மினிஸ்டரு சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கு இல்லை அமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க வீட்டில் டிவியாக இருந்திருக்காதா? கலர் டிவியாக இருந்திருக்காதா? நீங்கள் ஒரு ட்ரைபல் சீஃப் மினிஸ்டர் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க.
வீட்டில் டிவி வாங்க முடியாமல் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒருத்தர் இருந்திருப்பார், ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்புறதே எந்த அளவுக்கு இவங்க இருக்காங்கிறத பார்க்குறோம். அதில் இன்னொன்று சொல்கிறாங்க, அந்த எட்டு புள்ளி மூணு ஆறு ஏக்கர் அதுதான் வந்து பிரச்சனைக்குரியது, இல்லை கள்ள பணத்தில் வாங்கின காசு அப்படிங்கிறாங்க. அதுக்கும் ஹேமந்த் சோரனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்கள் எப்படி வா முடிவு பண்ணீங்கன்னு கேட்டால் இடி போயிட்டு அப்படியே முடிக்குது, என்னது இது அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. வழக்கமாக பெயில் போட்டால் பெயில் கொடுக்க மாட்டேன், சரி கொடுப்பீங்களா, முடியாது அப்படின்னா போயிட்டு வாங்கன்றவாங்க. இவங்க என்ன கேள்வியெல்லாம் கேட்குறாங்கன்னு அமலாக்கத்துறை முழிச்சிருக்கு. அவர் பா ஜட்ஜ் பார்த்தாரு, மொத்தமாக அது பண்ணி ரங்கோன் முகோபாத்யா அப்படின்னு நினைக்கிறேன், ஜ ஜஸ்டிஸ் ரங்கோன் முகோபாத்யா சிங்கிள் ஜட்ஜு கம்ப்ளீட்டாக ஆர்டர் கொடுத்து அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அன்று மாலையே ஹேமந்த் சோரன் விடுதலை செய்யப்படுகிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஹேமந்த் சோரன் வெளியில் வந்த பிறகு அவர் மக்களை சந்தித்தது, அந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம்.
मैं तो इनको चुनौती देता हूं, चुनाव चुनाव का घोषणा वो कल कर दे, परसों उनका सफाया नहीं हुआ। झारखंड मुक्ति मोर्चा महागठबंधन का नाम।
ஹேமந்த் சோரன் சிறையிலிருந்து வெளியே வருகிறார். வெளியே வந்துட்டு அவ்வளோ பெரிய மக்கள் திரள் கூடியிருக்கிறார்கள், அவர்களை சந்திக்கிறார். கல்பனா சோரன் அவர்கள் நேரிலே போயிட்டு அவருடைய இணையர் இன்றைக்கு எம்எல்ஏவாகவும் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய கல்பனா சோரன் அவர்கள் போய் அவரை ரிசீவ் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவங்க ரிசீவ் பண்ணக்கூடிய அந்த காட்சிகள் வந்து அங்கேயே வெளியிலேயே மக்கள் சந்திப்பு, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவினுடைய கொடி செம்மார்ந்து பறக்கிறது. போயிட்டு தன்னுடைய தந்தையும் முன்னாள் முதலமைச்சர் முன்னாள் எம்பியாக இருந்த சிபுச்சோரன் அவர்களை சந்திக்கிறார். அந்த காட்சிகளை பகிர்ந்திருக்கிறாங்க. அதே போல் பிர்சா முண்டா அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாலஸ்ட் ட்ரைபல் லீடராக இருந்து மிகப்பெரிய அளவுக்கு அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக போராடிய ஒரு சமூக தலைவர். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய சிலைக்கு போய் ஹேமந்த் சோரன் மாலையிட்டு மரியாதை செய்து நான் மீண்டும் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறது இது பண்ணிட்டு அந்த ஃபோட்டோ, அதுதான் ஆக்சுவலாக ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவாலும் சரி இந்தியா கூட்டணியினராலும் சரி பெருமளவுக்கு பகிரப்பட்ட அந்த ஒரு வைரல் ஃபோட்டோ அப்படிங்கிறத பார்க்குறோம். அவருக்கு பிர்சா முண்டாவுக்கு மரியாதை செய்து விட்டு ஸோ இது அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கிறது. ஹேமந்த் சோரன் இதோட நிற்கலை அப்படிங்கிறதும் அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் தான் மிக முக்கியமானது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்குது, நான் வெளியில் வந்துட்டேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பாஜகவினுடைய சவப்பெட்டிக்கு அடிக்கக்கூடிய கடைசி ஆணியாக இது இருக்கும், நிச்சயமாக பாஜக இந்த மாநிலத்திலிருந்து துடைத்து தூக்கி எறியப்படும் என ஆவேசமாக தன்னுடைய உரையை பதிவு செய்திருக்கிறார் ஹேமந்த் சோரன். அதில் ரொம்ப கவனிக்க வேண்டியது, ஒரு எலெக்ஷன் நேரத்தில் இப்படி ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறத இன்னும் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் டிசம்பர் வரைக்கும் அவங்களுக்கு டென்யூர் இருக்கிறது. ஜனவரிக்குள்ளே எப்படியும் அடுத்த எலெக் கவர்மெண்ட்டை எலெக்ட் பண்ணிடணும். ஸோ எலெக்ஷன் அப்படியே மையத்தில் கொண்டு போய் வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் ஒரு ஆறு மாதம் தான் மிஞ்சி போனால். ஸோ நான்கு மாதம் வரைக்கும் அவங்களுடைய கூட்டணி சர்க்கார் இருக்கிறது. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவும் சரி காங்கிரஸும் கூட்டணி சர்க்காரில் இருக்கிறாங்க. திரு சம்பாய் சோரன் இப்போ முதலமைச்சராக இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம்.
இன்னொரு விஷயம், ஹேமந்த் சோரனுடைய இன்னொரு அட்வான்டேஜாக நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, சிறைக்கு கைது செய்யப்படுவதற்கு பின்னாடி வந்துட்ட பிறகும் கூட நான் முதலமைச்சராக சிறைக்கு போகல, ரிசைன் பண்ணிடுறேன் அப்படின்னு அவர் பண்ணதுமே கூட அவருக்கு கூடுதல் ஒரு அட்வான்டேஜாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா கெஜ்ரிவாலுக்கான பெயில் திரும்ப திரும்ப வரும்போது அவர் சீஃப் மினிஸ்டராக இருக்கிறார், அவர் சீஃப் மினிஸ்டராக இருக்கிறார் அப்படின்னு இடி ஒரு வாதத்தை வச்சுது. செந்தில் பாலாஜிக்கும் அவர் அமைச்சராக இருக்கிறாருங்கிறது எப்படி ரிப்பீட்டடாக வந்ததோ ஹேமந்த் சோரன் அந்த வகையில் அதை சரியாக கையாண்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, தீர்ப்பில் கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு நீதிமன்றங்களிலிருந்து பாடம் எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அது மாறிடும். அப்புறம் அவங்க கவுன்சில் நின்று சீனியர் கவுன்சில் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு வந்து அப்புறம் போக வேண்டியதாக அந்த வழக்கு போயிருக்கும். அந்த ஒரு ஸ்பேஸ் அவர் கொடுக்காதது அவருக்கு ஒரு கூடுதல் எட்ஜாகவும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஹேமந்த் சோரன் வெளியில் வந்து இப்போ கிட்டத்தட்ட நான்கு நாட்களாக சந்திப்பை நடத்தி கொண்டிருக்கிறார். அடுத்து மாநிலம் தழுவி ஒரு சுற்றுப்பயணம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அவர் பேசுறாரு, பிஜேபி கனவு கண்டுகிட்டு இருக்கு, பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கு, மீ எங்கள் எலெக்ஷன்ல ஜெயிச்சிடலாம் அப்படின்னு. அது ஒரு நாளும் நடக்காது, அதை நாங்கள் நிச்சயமாக அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு குறிப்பிடுகிறார். பிஜேபி பல மாநிலங்கள்ல இன்றைக்கு ஒரு ட்ரைபலாக இருக்கக்கூடிய பழங்குடியினரை சேர்ந்தவரை கொண்டு வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். உதாரணத்துக்கு ஒடிஷால ஒரு ட்ரைபல் ஒருவரை சீஃப் மினிஸ்டராக கொண்டு வந்தாங்க. இவர்கள் அத்தனை பேரையும் ரப்பர் ஸ்டாம்புகளாகத்தான் பாஜக பயன்படுத்துகிறது. ஹிந்துத்துவாவுக்கு சேவகம் செய்பவர்களாக ஆட்களை கொண்டு போயிட்டு ஒரு ரப்பர் ஸ்டாம்பாக பிஜேபி சொல்லக்கூடியதை மேலிடம் இந்துத்துவாதிகள் சொல்லக்கூடியதற்கு அவர்கள் ரப்பர் ஸ்டாம்பாக முத்திரை அடிப்பதற்கு தான் பயன்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கடுமையான வாதத்தையும் வைத்திருக்கிறார். நீங்க நல்லா கவனிங்க, ஒடிஷா சிஎம் கூப்பிட்டுட்டு போயிட்டு ஜார்க்கண்ட்ல பிஜேபி பிரச்சாரம் பண்ணுதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அவங்க அந்த கேல்குலேஷனோட தான் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். யாராலும் உண்மையை மறைக்க முடியாது, அது ஒரு நாள் நிச்சயமாக வந்து சேரும். சீக்கிரமாக வரலாம், லேட்டாகவும் வரலாம். நான் உங்களுடன் ஒருவராக இருந்து மீண்டும் ஒரு முறை என்னுடைய தலைமை பண்பை நிரூபிப்பதற்கான வாய்ப்பாக அதை எடுத்துக்கொள்கிறேன். லோக்சபா எலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் இந்த ஜார்க்கண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா comparatively more than fifty percent அப்படிங்கிற சீட் ஷேர்ஸ் அப்படிங்கிறது பிரிஞ்சுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கூட்டணி அது நம்மை மீண்டும் பலப்படுத்தி இருக்கிறது, உறுதிப்படுத்தி இருக்கிறது. அப்படி உறுதிப்படுத்துனதுலேருந்து நம்ம மீண்டும் பயணிக்க போகிறோம். அசம்பிளி எலெக்ஷன்ஸாக ரொம்ப சீக்கிரமாக கொண்டு வரலாம், வச்சுட்டு போட்டோம், நம்ம தயாராக இருக்கோம். இப்போ எலெக்ஷன் வச்சா கூட சந்திக்க நம்முடைய கட்சி தயாராக இருக்கிறது, நாம் அதுக்கு உடனடியாக வேலைகளை தொடங்குவோம் அப்படின்னு தன்னுடைய பொது மீட்டிங், பப்ளிக் கேதரிங் அங்கே இருக்கக்கூடியவர்கிட்ட பேசுகிறாரு. யாரையும் யாருடைய பெயரையும் குறிப்பிடாமல் அவர் குறிப்பிட்டது, நமக்கு எதிராக சதி செய்த அத்தனை பேருக்கும் சரியான சவுக்கடியை, பதிலடியை நாம் திரும்ப கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு திட்டமிட்டு யார் சதி செய்து நம்மை சிறையில் அடைத்தால் எல்லாவற்றையும் கைப்பற்றி விடலாம் என நினைத்தார்களோ அவர்களுக்கான பதிலாக இது இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருடைய கைதுலேருந்து அத்தனையுமே ரொம்ப ட்ரமாட்டிக்காக இருந்தது என்பது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஹேமந்த் சோரனுடைய இந்த விடுதலை என்பது பிஜேபிக்கு இப்போ அடிப்படையில் பலவிதமான செய்திகளை சொல்லியிருக்கிறது. அவர்களுக்கு வயிற்றில் அடிவயிற்றில் புளியை கரைக்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்களே, அது உண்மையிலே உள்ளபடியே நடந்திருக்கிறது. ஏனென்றால் இது அஃப்கோர்ஸ் நம்ம ரிவர்ஸில் யோசித்தோம் அப்படின்னா இது அவங்க ஆட்சியில் இல்லாத ஸ்டேட்டு தான். ஜெயிக்கலைனாலும் ஆட்சி பறிபோச்சுங்கிற ஒரு பொறுப்பு வராது. இதை விட ஆபத்தானது மகாராஷ்டிராவும் ஹரியானாவும். அங்கே ரெண்டுத்துலேயுமே அவங்க ஆட்சியில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அப்படியாக இருக்கும் பொழுது இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. பாஜக அதை தாண்டி சில அட்டம்ஸை பண்ணிகிட்டு இருக்காங்க. இவர் வெளியில் வந்தது, ஹேமந்த் சோரன் வெளியில் வந்ததும் ரொம்ப மகிழ்ச்சியோடு இந்தியா கூட்டணி அவரை வரவேற்றிருக்கிறது. மம்தா பானர்ஜி தான் முதல்ல ட்வீட்டு போட்டது. அவர் வெளியில் பன்னெண்டு நாலு கிட்டத்தட்ட மீடியா ரிப்போர்ட்ஸ் மொதல் ரிப்போர்ட்ஸு பன்னெண்டு மணி வாக்கில் பன்னெண்டு மணிக்கு பிறகு வருகிறது ஹேமந்த் சோரனுக்கு பெயில் கொடுத்துருக்காங்கன்னு. அடுத்து ஒரு மணிக்கெல்லாம் ட்வீட்டு போட்டு மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்றது மேற்கு வங்கத்துடைய முதலமைச்சர் செல்வி மமதா பானர்ஜி. நம்ம இந்த ட்வீட்டை பார்க்குறோம். Hemant Soren, an important tribal leader and chief minister of Jharkhand, had to resign because of a case, but today he has received bail from the Honorable High Court. I am very happy with this great development and I am sure that he will start his public activities immediately. Welcome back Hemant amidst us அப்படின்னு மமதா பானர்ஜி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஸோ இது ஒரு பக்கம் அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் உடனடியாக அவரை அழைச்சி ஃபோன் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவரை அழைத்தவரோடு உரையாடி தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர்கிட்ட பேசினதை பற்றியும் அவர் பகிர்ந்திருக்கிறார். ஸோ the ஒயரில் இதை குறித்து ரொம்ப டீட்டெயில்டான ரிப்போர்ட்ஸை கொடுத்துருக்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு கான்ஸ்பிரசி இவர்களுக்கு எதிராக நடந்திருக்கிறது என்பதை ஜட்ஜ்மெண்ட் பல விதத்தில் அங்கங்கே அங்கங்கன்னு சுட்டி காட்டுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்னு குறிப்பிடப்படுகிற எட்டு புள்ளி எண்பத்தாறு ஏக்கர் லேண்டு இல்லீகல் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அதுக்கும் இவருக்கும் எந்த விதமான சம்பந்தத்தையும் உங்களால் நிரூபிக்க முடியவில்லை அப்படிங்கிறத அந்த ஜட்ஜு ரொம்ப டீட்டெயில்டாக சொல்கிறார். Relying on the statements of witnesses recorded by the E D, the H C has questioned the claim of the agency that its timely action has prevented the illegal acquisition of the land by forging and manipulating the records, while the statement show that Soren has acquired and possessed the said land from two thousand ten. அதாவது அடிப்படையில் கேஸே எப்படி காலியாகுது பாருங்க. இடி என்ன சொல்லுது, நாங்கள் இவரை கைது பண்ணிட்டோம், இல்லைன்னா இந்த கள்ள கருப்பு பணத்தை அவர் அவரோட சேர்த்துக்கிட்டு இருப்பார், அவர் சேர்க்கறதுக்கு முன்பாக நாங்கள் அவரை கைது பண்ணி தடுத்துட்டோம், இல்லைன்னா இந்த இது கருப்பு பணம் தான், அது அவர் பினாமி மூலமாக வந்திருக்கு, அந்த பினாமி இவர் பேரில் மாற்றுறதுக்குள்ளே பிடிச்சிட்டோன்னு இடி சொல்லுது. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்தே அந்த நிலம் ஹேமந்த் சோரன் கிட்ட தான் இருந்திருக்கு. ஏங்க, தனக்கு சொந்தமான நிலத்தை பினாமி பேரில் ஒரு ஆள் எழுதி வச்சு திரும்ப எனக்கே கொடுன்னு யாராச்சும் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ அமலாக்கத்துறை இது கருப்பு பணத்தில் வாங்கினது அவர்கிட்ட கைமாறுறதுக்குள்ளே பிடிச்சிட்டோங்கிறதே அடிபட்டு போகுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து என் லேண்டு தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க காட்டுறாங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அப்போ இடியோடு சேர்த்து இதில் என்ன அப்படின்னா ரிப்பீட்டடாக இதில் வந்து ஹேமந்த் சோரனுடைய வழக்கு என்பது உச்ச நீதிமன்றத்துக்கு போனது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எலெக்ஷனில் பிரச்சாரம் செய்வதற்காக பெயில் கொடுக்கப்பட்டது. ஆனால் ஹேமந்த் சோரனுக்கு அது வழங்கப்படவில்லை அப்படிங்கிறதை நம்ம மறந்துடக்கூடாது. நீதிமன்றம் ஏன் அப்படி ஒரு பார்வை பார்த்தது, அவருக்கு ஏன் கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு லார்ஜர் கொஷின் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு விஷயம் அன்னைக்கே சொன்னாங்க. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் ஹேமந்த் சோரனுக்கும் பெயில் பெட்டிஷன்ஸ் போகும்போது கெஜ்ரிவாலுக்கு எலெக்ஷனுக்காக கொடுத்தாங்க, சோரனுக்கு கொடுக்கல. அப்போ சொன்னாங்க கெஜ்ரிவால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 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 பெர்ஸ்பெக்டிவ், கெஜ்ரிவால் நேரடியாக அந்த துறையில் சம்மந்தப்படலை, ஆனால் ஹேமந்த் சோரன் அந்த துறையினுடைய அமைச்சராக இருந்திருக்கிறார், எனவே ஒரு சின்ன வாய்ப்பை நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்லாம் பேசப்பட்டது. ஆனால் நீதிமன்றம் கெஜ்ரிவாலுக்கு கடந்த முறை எலெக்ஷனுக்கு பெயில் கொடுத்தது. அது இல்லாமல் ஹேமந்த் சோரன் சிறையில் இருந்தபடி அவருடைய கட்சி ஆட்சியும் நடந்து கொண்டிருக்கிறது, கட்சி தேர்தலையும் சந்தித்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அப்போ கூடுதல் எட்ஜாக அல்லது கூடுதல் பலம் கொண்டவராக இந்த முறை வெளியில் வந்திருப்பது ஹேமந்த் சோரன் தான். அவர் அடுத்தடுத்து பிரச்சாரங்கள் அப்படிங்கிறத செஞ்சுட்டு இருக்காருன்றதை பார்க்குறோம். உச்சநீதிமன்றம் ஹேமந்த் சோரனுடைய பெயிலை கடைசி வரைக்கும் கன்சிடர் பண்ணல, திரும்ப ஹைகோர்ட்டுக்கு போங்க அப்படின்னு தான் அனுப்புனாங்க. அது ஏன், அது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதில் முழுக்க முழுக்க யார் லீகல் கிரெடிட்ஸ் நம்ம கொடுக்கணும் அப்படின்னா கபில் சிபலுக்கும் அவருடைய டீமுக்கும் தான். கபில் சிபல், மீனாட்சி அரோரா போன்றவர்கள் தான் மிக மூத்த, அவங்க தான் போயிட்டு இந்த வழக்கை ஆதாரங்களை அது தொடர்பான விஷயங்களை வச்சு அமலாக்கத்துறைக்கு மிகப்பெரிய பின்னடைவை உருவாக்கி இருக்கிறார்கள். ஸோ அந்த லீகல் பிரைன்ஸ் தான் அடுத்தடுத்த கட்டங்களில் பலருக்குமானதாக இதை மாற்றப்போகிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இது வந்து ஹேமந்த் சோரனோட நிற்குமா? அடுத்தடுத்து கைதாகி இருக்கக்கூடியவர்கள் ஒரு சத்யேந்திர ஜெயினோ, ஒரு மணிஷ் சிசோடியாவோ, ஒரு செந்தில் பாலாஜியோ, ஒரு அரவிந்த் கெஜ்ரிவாலோ, ஒரு கவிதா கேசிஆரோ, இப்படி எல்லாருக்கும் இது பொருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்றால் வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த அளவுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு முன்னாடி சஞ்சய் சிங்குக்கு பெயில் கொடுத்தாங்க. பெயில் கொடுக்கும்போது நீதிமன்றம் வித்தியாசமாக ஒரு விஷயத்த சொன்னது. நாங்கள் இவரை பெயிலில் கொடுக்குறோம், இவர் ஜாமீனில் வெளியே போட்டோம், எங்களுக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இவர் ஜாமீனில் வெளியே போன பிறகு இந்த தீர்ப்பை கை முன்னுதாரணமாக காட்டி மற்றவங்க யாருக்கும் நீங்கள் தீர்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு வித்தியாசமான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அப்படியான ஜட்ஜ்மெண்ட் நமக்கு தெரிய, அப்புறம் எதுக்கு நீங்கள் இதை கொடுக்குறீங்க, அப்போ இது என்ன சட்டவிரோதமாங்கிற கேள்வி வருது. அதை தாண்டி சஞ்சய் சிங்க்கு பெயில் கொடுத்தாங்க. அந்த மாதிரி இந்த நீதிபதி அவர்கள் எந்த விதமான விஷயத்தையும் கொடுக்கல. இதை பிரசிடென்ட்ஸாக எடுக்காதீங்கலாம் அவர் சொல்லலை. இதை அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் யாருக்கு பொருந்தும் அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய பெயிலுக்கு பொருந்தும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதே விஷயத்தை உங்களால் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியல அப்படின்னா செந்தில் பாலாஜிக்கும் நீங்கள் இதை கொண்டு வந்து அப்ளை பண்ணுவதற்கு வழக்கு கிட்டத்தட்ட ஒரே இதுதான், நேரடியாக அவருடையதுன்னு உங்களால் இன்னைக்கு வரைக்கும் ப்ரூவ் பண்ண முடியல. ஏன்னா ட்ரையலே நடக்கலை. ட்ரையல் கோர்ட்டுக்கு நீங்கள் மூணு மாதத்தில் முடிக்கணும், நாலு மாதத்தில் முடிக்கணும், அஞ்சு மாதத்தில் முடிக்கணும், அதை விட சீக்கிரம் முடிக்கணும்லாம் நீதிமன்றங்கள் நேரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர ட்ரையல் கோர்ட்டால் அதை முடிக்க முடியல அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ நீங்கள் எப்போ தான் முடிப்பீங்க? முடிக்கிற வரைக்கும் ஜெயிலுக்குள்ளே இருக்கணுமா? எத்தனை வருஷம் ஆனாலும் இன்டெஃபினட்டாக ஜெயிலுக்குள்ளே இருக்கணுமா? இந்த இப்போ ஒரே விஷயந்தான், ஹேமந்த் சோரனுக்கு எந்த விதமான இதுவும் இல்லைன்னு இதில் சொல்லிட்டாங்கங்க. கைது, அதாவது பெயில் பெட்டிஷன்லேயே அதை கோர்ட்டு உறுதியாக நம்பி ஜஸ்டிஸ் ரங்கோன் முகோபாத்யாய் சொல்லிட்டாரு. இப்போ இந்த ஆறு மாதம் அவர் ஜெயிலில் இருந்தாரே, அவர் முதலமைச்சராக இருந்திருக்க வேண்டுமே. அவர் முதலமைச்சராக இருந்திருந்தால் அந்த மாநிலத்தில் தீட்டியிருக்கப்பட வேண்டிய திட்டங்கள், அஃப்கோர்ஸ் அதுக்கு பிறகு சம்பாய் சோரன் வந்தார், அவர் இன்னும் எஃபெக்டிவாக கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் ஹேமந்த் சோரனுடைய இந்த அரசியல் இருக்குல்ல, இந்த ஆறு மாத காலம் இது தடைபட்டு போனதற்கு யாரை ரெஸ்பான்சிபிளாக வைக்க போகிறோம், யாரை அக்கௌண்டபிளாக வைக்க போகிறோம், அவர்களின் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட போகிறது? அப்படி என்றால் இதுக்கு ரிமாண்ட் பண்ணவங்களில் தொடங்கி இந்த சதி செயலுக்கு பின்னால் இருந்தவர்களின் மீது சட்டப்பூர்வமாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட போகிறது என்கிற கேள்வி இருக்கு. நாளை ட்ரையல் நடந்து முடிஞ்சு ஹேமந்த் சோரன் கம்ப்ளீட்டாக விடுதலை ஆகிறாருன்னு வச்சுப்போம். அப்போ இந்த இந்த ஆறு மாத காலம் அவருக்கு ஏற்பட்ட இழப்பு, அவருடைய அரசியல் ரீதியான இழப்பு என்பதும், அதை விட முக்கியமாக அவருடைய கட்சி, அவருடைய முகத்தை, அவர் சீஃப் மினிஸ்டர்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க, அவர் சீஃப் மினிஸ்டராக அவரை தான் இருந்திருக்கிறாருன்னும் போது அங்கே ஸ்டேட்டில் ஒரு அசம்ப அசாதாரணமான சூழல் சில வாரங்கள் இருந்தது இல்லையா, அதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்பது? அப்போ யாருடைய சித்து விளையாட்டுக்காக, யார் ஏவி விட்டதற்காக கூலிப்படையைப் போல அமலாக்கத்துறை ஏவப்பட்டு இந்த வேலையை செய்திருக்கிறது என்பதை முற்றுமுழுதாக தீர விசாரித்து மக்கள் மன்றத்தில் குற்றவாளிகளை நிறுத்த வேண்டும் என்பதை கூடுதலாக பெஞ்சினுடைய மற்ற பிரேயர்ஸ் எல்லாம் தாண்டி முன்னெடுக்க வேண்டிய ஒரு தேவையாக இன்றைக்கு ஜுடிஷியரிக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. ஹேமந்த் சோரனுடைய இந்த தீர்ப்பு என்பது it's just a beginning அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இது வெறும் ஆரம்பம்தான். தேர்தல் நெருங்க நெருங்க, அல்லது இதை ஒரு முன்னுதாரணமாக வைத்து இன்னும் கூடுதலாக கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் அமைக்கப்பட இருக்கிறது. இந்த மாதிரியான முன்னுதாரணங்களை தாண்டி இதுக்கெல்லாம் காரணம் என்ன, ரெண்டாயிரத்தி பதினேழுல மோடி அரசு கொண்டு வந்த சர்ச்சைக்குரிய சட்ட திருத்தம். அந்த சட்ட திருத்தம் சரின்னு சர்ச்சைக்குரிய வகையில் ரிட்டையர் ஆகிறதுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அவசர அவசரமாக தீர்ப்பு கொடுத்துட்டு போன ஜட்ஜ் ஜஸ்டிஸ் ஏ எம் கன்வில்கர் அவர்கள், அவர் இன்றைக்கு அரசின் சார்பாக இந்தியாவினுடைய லோக்பாலுக்கு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். நம்ம டாட்ஸை நம்ம கனெக்ட் பண்ணலை, இதெல்லாம் தனித்தனியாக நடந்த சம்பவங்கள் அப்படின்னு குறிப்பிடுகிறோம். இதை மூன்று நீதிபதிகள் அமர்வு சொன்னதை மீண்டும் ஒரு முறை மறுபரிசீலனைக்கு உட்படுத்த அட்லீஸ்ட் ஒரு ஐந்து நீதிபதிகள் அமர்வோ அல்லது ஒரு கான்ஸ்டியூஷனல் பெஞ்சுக்கோ கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான சட்ட ரீதியிலான தேவையாகவும் இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஹேமந்த் சோரன் வெளியில் வந்திருக்கிறார். மோடிக்கான கொடைச்சல் என்பது தொடங்கி இருக்கிறது. அமலாக்கத்துறையினுடைய பற்கள் பிடுங்கப்பட்டிருக்கிறது, கோ கோரை பற்கள் பிடுங்கப்பட்டிருக்கிறது. ஸோ அடுத்தடுத்த நிலைகள் அரசியல் ரீதியாக இது எப்படி பயணிக்கிறதுங்கிறத பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.